நீங்கள் பார்க்குறது தொய்யக்கீரை. இது கொங்கு பெல்ட்டு ஃபுல்லாகவே இதை தொய்யக்கீரைன்னு சொல்லுவாங்க. திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இதை காட்டுக்கீரைன்னு சொல்லுவோம். இது வந்து கடலை போடக்கூடிய இடங்களில், வேர்க்கடலை விளையக்கூடிய இடங்களில் இது தானாகவே வரும். எந்த உரமுமே இல்லை. வானம் பார்த்த பூமியில் இது அருமையாக வரக்கூடியது. அவ்வளவு சத்துக்கள் நிறைந்தது. ஏன்னா எந்த ஒரு உரம் அதெல்லாம் எதுவும் பூச்சிக்கொல்லி அதெல்லாம் போடாமல் தானாக வர்றது. இதனுடைய பூக்கள் கொஞ்சம் வைலட் கலரும் ஒயிட்டும் கலந்தது போல் இருக்கும். இலைகள் இது போல் இருக்கும். நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. மலமிளக்கியாக செயல்படும். நரம்புகளுக்கு வலுவை கொடுக்கறது. அதே போல் வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. செரிமானத்தன்மை இல்லாதவங்களுக்கு இது வாரம் ஒரு முறை நீங்கள் எடுத்து வரும் பொழுது நல்ல செரிமான உறுப்புகள் செயல்படும். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு அரை டம்ளர் தண்ணி போட்டுக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு. இது நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த கீரையோடு சேரும்போது வெயில் காலத்துக்கு அற்புதமான குளிர்ச்சியை தரும். 2 பச்சை மிளகாய் வெட்டி போட்டிருக்கோம். ஒரு 10 மிளகு போடும்போது எந்த கீரை செய்தாலும் அதில் இருக்கிற ஒரு பாய்சனை எடுக்கக்கூடிய பண்பு மிளகுக்கு உண்டு. நல்ல பெரிய தக்காளியாக ஒரு தக்காளியும், சின்ன வெங்காயம் 4 வெங்காயத்தை மட்டும் அரிஞ்சு பச்சையாக போட்டுக்கிறோம். இப்போ இந்த கீரையை நல்லா அலசிட்டு நல்லா ஒரு கைப்பிடி பெரிய கைப்பிடியாக அப்படி வச்சு குக்கரை போட்டு கொஞ்சம் ஒரு 40% அனல் விடுங்க. நீங்கள் இந்த பருப்பு துவரம் பருப்பு கூட போட்டுக்கலாம். ரெண்டுலேயுமே ஒவ்வொரு முறை நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். அப்படியே பாருங்கள், கீரை வத்திருச்சு. அப்படியே கிளறி கொடுக்குறோம். நல்லா வந்து நல்லா கம்மியாயிருச்சு பாருங்கள். சர்க்கரை கொஞ்சம் போடும்போது கீரையோட பச்சைத்தன்மை இருக்கும். ஒரு பிஞ்சு கொஞ்சமாக தண்ணியை தெளிக்கலாம். கீரை ஒரு 3 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். இப்போ ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட்டை போட்டு 2 விசில் 40% ஃப்ளேமில் பாருங்கள், நல்லா பூவாக வெந்து வந்துடும். அந்த பாசி பருப்பும் நல்லா மலர்ந்து வெந்துடும். பாசிப்பருப்பு கம்மியாக போடணும், அப்போ தான் அது ருசி அதிகம், குளிர்ச்சியும் உடம்புக்கு கொஞ்சம் க்ரீமி ஸ்ட்ரக்சரோடையும் இருக்கும். கடைஞ்சிட்டோம். உங்கள்கிட்ட இருக்க மத்துனால கடைஞ்சிருங்க. நல்லெண்ணெய், பச்சை நல்லெண்ணெய் சூடான கீரையில் விடுறோம், கிளறி கொடுக்குறோம். இப்போ இதை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு உப்பு போட்டு ஒரு லைட்டாக கொஞ்சம் ஸ்மேட்ச் பண்ணி விடுவோம். இப்போ 1 ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு உளுந்து, வரமிளகாய், தட்டுன பூண்டு, ஜீரகம். நீங்கள் கீரைக்கு தகுந்தது போல் இதெல்லாம் குவான்டிட்டியை சேர்த்துக்குங்க.
நல்லா வதங்கி வந்துருச்சு, ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி சிறு வெங்காயம் பொடியாக நறுக்குனது கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துடுறோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த குக்கரை அடுப்பு மேலே வச்சு இந்த வதக்கின வெங்காயம், மிளகாய், பூண்டு, ஜீரகம் போட்டு நல்லா கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விடுவோம். பாருங்கள், இது போல் வெங்காயம் கரைஞ்சி கரையாமல் தொய்யக்கீரை கடையல் சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட அருமையான ருசியாக இருக்கும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.